அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் மிகப்பெரியவன். ஒரு தாய் சரியாக இருந்தால் பிள்ளை சரியாக இருக்கும். இதை வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஒவ்வொரு இடத்துலையும். இன்னைக்கு இனிமேலாம் அந்த பிள்ளைகளை காப்பாத்துறதுங்கிறதுலாம் ஆண்டவனோட கையில் இருக்கு. மனுஷனால முடியுமான்லாம் தெரியல. ஆரம்பத்தில் இருந்தே பிள்ளைகளை பேணி பாதுகாத்து பதினாலு வயசு வரைக்கும் தான் உங்களால் சொல்லிக் கொடுக்க முடியும். பதினாலு வயசுல இருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் உங்களால் கண்காணிக்க முடியும். நம்ம சொல்லி கொடுத்தது சரியா இருக்கா, பிள்ளை சரியா நடக்குதா அப்படின்னு பதினாலு டு பதினெட்டு பார்க்கத்தான் முடியும். பதினாலு வயசுக்கு மேலே சொல்லி கொடுத்தா பிள்ளைகள் கேட்க மாட்டாங்க. வளர்ந்துருப்பாங்க, பெரிய பிள்ளைகளாக இருப்பாங்க, எனக்கெல்லாம் தெரியுன்ற மனநிலை வந்திருக்கும், அப்போ கேட்க மாட்டாங்க. அதனால தான் அஞ்சுல வளையாதது ஐம்பதுல வளையாதுன்னு சொன்னாங்க. எப்போ வளைக்கணும்? அஞ்சுல இருந்தே வளைக்கணும். போனை கொடுக்க முடியாதுன்னு இப்போ நீங்க சொல்லாம விட்டீங்கன்னா உங்களால பதினஞ்சு வயசுல இந்த பிள்ளைகளை சமாளிக்க முடியாது, சமாளிக்க முடியாது. இன்னைக்கு குப்புறப்படுத்த அழுது மிரட்டுவான். இன்னைக்கு இந்த இந்த நிகழ்ச்சிகளுக்கு நடுவுல கயாங்கன்னு கத்திக்கிட்டு அழுவும். சரி, இந்த இடத்துல இருந்து அமைதியாவது இரு அப்படின்னு கையில போனை கொடுத்துருவான். இன்னும் பத்து வருஷம் கழிச்சு வேற மாதிரி மிரட்டுவாங்க. நீங்க அஞ்சுல வளைக்காம ஐம்பதுல வளைக்க முடியாது. உங்க பிள்ளைங்களுக்கு அன்பால் நீங்க வளைஞ்சு கொடுக்க முடியும்னு காட்டுங்க. ஆனா அதிகாரம் பண்ணா மிரட்டுனா அம்மாவை அடிபணிய வைக்கலாங்கிற உணர்வு உங்க பிள்ளைகளுக்கு தராதீங்க. திருப்பி படார்னு ஒண்ணு வைக்க வேண்டியதுதான். தாயின் காலடியில் சொர்க்கம் கிடக்கு அப்படின்னு இஸ்லாம் சொல்லி கொடுக்குது. எட்டி மிதிச்சுட்டு போய்கிட்டு இருக்கானுங்க பல பேர். குற்றாலம் மாதிரியான பல இடங்கள்ல கொண்டு வந்து வயசான அம்மாக்களை எல்லாம் விட்டுட்டு போயிடுறாங்க. ஒரு அழுக்கு துணி மூட்டையை போடுற மாதிரி போட்டு போயிடுறாங்க. ஒரு மூட்டை நெளியுது, என்னன்னு பார்த்தா அழுக்கு துணிகளுக்குள்ள ஒரு வயசான தாய் உள்ள இருக்காங்க. வயசாயிருச்சு, இவங்களால பிரயோஜனம் இல்லை, இருமிட்டு கிடக்குறாங்க, கொலை செய்ய முடியல, கொண்டு போய் எங்கேயாவது தூக்கி போட்டு போயிடுறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் இன்னைக்கு வயசான ஆதரவற்று கிடக்கக்கூடிய பெரியவங்களோட எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு அஞ்சுல நீங்க வளைக்கலைன்னா அவங்களால ஐம்பதுல வளைக்க முடியாது. ரொம்ப கவனமா பாத்துக்கோங்க பிள்ளைகளை. அன்பாலேயே சொல்லித்தர முடியும் அஞ்சுல இருந்தே.
ஃபோன் அப்படிங்கிறது நீங்க அறிமுகப்படுத்தி தான் உங்க பிள்ளைகளுக்கு, நீங்க கொடுத்துதான் உங்க பிள்ளைகளுக்கு. தானா வானத்திலிருந்து பொத்துக்கிட்டு வந்து நம்ம பிள்ளைகள் ஃபோன் அப்படிங்கிறத தேடி வரல, நம்ம இன்ட்ரோடியூஸ் பண்ணதுதான், நம்ம சொல்லி கொடுத்ததுதான், நம்ம அறிமுகப்படுத்தினதான். இவர் தான் உங்க வாப்பான்னு அம்மா சொல்லி கொடுத்தா தான், அது மாதிரி அம்மா சொல்லி கொடுத்தா தான் எல்லாம். நம்ம அஞ்சுல விட்டுட்டோம், ஐம்பதுல கஷ்டப்படுறோம். வீட்டுல இருக்கும்போது நல்ல அலங்காரமா இருங்க, சந்தோஷமா, கண்ணுக்கு குளிர்ச்சியா. வெளியில வரும்போது கண்ணியமான ஆடை உடுத்திட்டு வாங்க. அது யார் கண்ணையும் ஈர்க்க கூடாது. அந்த ட்ரெஸ் அழகா இருக்கக்கூடாது. முதல்ல நீ அழகாக யார் கண்ணுக்கும் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த பேணுதலான ட்ரெஸ் கோடு. லூசான ட்ரெஸ்ஸு, லூசான மக்குனா, ஷாலு, துப்பட்டி, துப்பட்டா எல்லாம். நீங்கள் என்ன விளங்குனீங்க? ஆனா இன்னைக்கு வீட்டுல இருக்கும்போது எப்படி இருக்கும்? எல்லாரும் வீட்டுல இருக்கும்போது என்ன ட்ரெஸ் போடுவோம்? நைட்டி. வீட்டுல இருக்கும்போது என்ன ஹேர் ஸ்டைல்? கொண்டை. கொண்டையை எடுத்து கட்டினோம்னா, ஒரு நைட்டியை போட்டோம்னா பர பரப்பா வீடு கூட்டுறது என்ன, பாத்திரம் கழுவுறது என்ன, டாய்லெட் கிளீன் பண்றது என்ன, இங்க சமைக்கிறது என்ன, பிள்ளைகளை குளிக்க வைக்கிறது என்ன, கிளப்பி அனுப்புறது என்ன, அடாடாடாடாடா ஒரே பரபரப்பு, வேர்த்து விறுவிறுத்து கச கசன்ட்டு. அந்த பக்கம் வீட்டுக்காரர் அந்த வழியே வந்தாருன்னா நம்மளை பார்த்துட்டு அந்த வழியே போயிடுவார். வீட்டு நிலைமை நம்ம தான் வேலைக்காரி, அப்புறம் என்ன செய்ய முடியும்? சரி, ஏதாவது ஒரு நேரத்துல குளிச்சு கிளம்பி நல்லா ட்ரெஸ் பண்ணி நல்லா பவுடர் போட்டு நல்லா வாசனை திரவியங்கள்லாம் பூசி பூ வச்சு கணவர் வெளியே வேலைக்கு போயிட்டு வர்ற நேரத்துல நல்லா பிளசண்டா சந்தோஷமா வாங்க அப்படின்னு கொண்டு போய் கம கமன்னு ஒரு காப்பியை கொடுத்தா எப்படி இருக்கும்? காப்பியும் கம கமன்னு இருக்கும், பொண்டாட்டியும் கம கமன்னு இருப்பா. அடாடாடாடா, அவருக்கு சொர்க்கத்தை பூமியிலே இறக்கி கொடுத்தாப்புல இருக்கும். நம்ம அப்பதான் இந்தியாவின் தேசிய சிகை அலங்காரம் கொண்டைய போட்டுட்டு உங்க பிள்ளைகளோட அக்கப்போரினால தாங்க முடியல, நீங்க எதையும் கண்டுக்க மாட்டேங்கிறீங்க, எனக்கு என்னன்னு வாரீங்க போறீங்க, இங்க யார் இதுகளோட மல்லு கட்டுறதுன்னு ஒரு லிஸ்ட்டை வச்சிருப்போம். வீட்டுல எங்கேயாவது நம்ம பட்டுச்சீலை கட்டுறோமா? வீட்டுல எங்கேயாவது நகை போட்டு இருப்போமா? வீட்டுல நல்லா பிளசண்டா வீட்டுல மேக்கப் பண்ணுங்க சந்தோஷமா. வீட்டுல அப்படி யாராவது இருக்கமா? அந்த ட்ரெஸ் எல்லாம் வெளியில போறதுக்கு போடுறது, கல்யாணத்துக்கு போடுறது. இங்க இருந்து ஒரு நியத்து வைங்க. இங்க இருந்து எங்களுக்கு அன்னைக்கு தெரியல, சரி, எங்களுடைய பிள்ளைகளுக்கு இனி திருமணம் செய்யும் போது, எங்களுடைய பேரம்பேத்திகளுக்கு இனி திருமணம் செய்கிற போது சுபஹான் அல்லாஹ், மகர்படி தான் கல்யாணம் நடத்துவோம். பொண்ணு வீட்டிலேருந்து ஒரு குண்டுமணி தங்கத்தை போட மாட்டோம்னு அம்மா சொல்லணும், கொண்டு போக மாட்டேன்னு கல்யாண பொண்ணு சொல்லணும், கொண்டு வர்றதுக்கு அனுமதி இல்லை, நாட் அலோடுன்னு மாமியார் சொல்லணும். அப்படிப்பட்ட திருமணங்கள் நடக்கட்டும். இங்கிருந்து முடிவெடுப்போம். ஒரு உதாரணத்துக்கு மகரை எடுக்கிறோம். அது பிறகு இருக்கக்கூடிய ஷரியத்தெல்லாம் ஒவ்வொன்றா எடுத்தோம்னா ஏகப்பட்ட பஞ்சாயத்துகள் விட்டு கொடுத்துட்டோம், சொல்லலை, தெரியலை, எவ்வளவோ விஷயங்கள். இயற்கையாகவே மனித கூட்டத்தை பலவீனமாகத்தான் இந்த மைக் மாதிரி படைச்சிருக்கான். வேலை செய்யுது, செய்ய மாட்டேங்குது. இன்னைக்கு ஒரு மாதிரி ஈமான் இருக்கு, நாளைக்கு ஒரு மாதிரி ஈமான் இருக்கு. உடம்பு நல்லா இருக்கும் போது ஈமான் ஒரு மாதிரி இருக்கு, உடம்பு ஆரோக்கியம் கெட்டு போய் படுத்த படுக்கையா இருக்கும்போது ஈமான் வேற மாதிரி இருக்கு. மனசு நல்லா இருக்கும்போது, சந்தோஷமா இருக்கும்போது ஈமான் ஒரு மாதிரி இருக்கு, துக்கத்திலையும் கவலையிலையும் சோதனையிலையும் இருக்கும்போது ஈமான் வேற மாதிரி இருக்குது. ஈமான் டிஃப்ரெண்ட் ஆகுது. மலக்குகளுக்கு ஒரே மாதிரி ஈமான், மனுஷங்களுக்கு அப்படி இல்லை. அல்லாஹ் அப்படி படைக்கல. ஏற்கனவே நம்ம பலவீனமா இருக்கோம். நம்மளோட ஈமான நம்ம முழுமையாக்கணும்னா ஒரே வழி, ரசூல்லா என்ன சொன்னாங்களோ அந்த விஷயங்களை நூறு சதவீதம் உண்மையாக கடைபிடிப்பது தான் ஒரே வழி. அல்ஹம்துலில்லா. எனவே அதில் மிக கவனம் செலுத்துங்கள். உடையில ஆரம்பிச்சு, உணர்வுல ஆரம்பிச்சு, அல்ஹம்துலில்லா, உணர்வுல ஆரம்பிச்சு ரசூல்லாவோட சட்டங்களை பாதுகாக்கிறது வரைக்கும் நம்முடைய கடமை. அல்லாஹ்வுக்கான நேசம்ங்கிறது இல்லாம வேற எதுக்காவது இங்க யாராவது ஒண்ணு கூடியிருக்கோமா? அல்லாஹ்வுக்காக நேசிக்கிறோம், அல்லாஹ்வை நேசிக்கிறோம், எங்கள் நபிகளாரை பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்ள போகிறோம். வேற எந்த நோக்கத்தோடும் யாரும் வரலையே. எல்லாரும் எல்லாருக்காகவும் துவா செய்வோம். நம்முடைய ஈமானை வலிமையான ஈமானாக அல்லாஹ் மாற்றி தருவதற்காக எல்லோருக்காகவும் நம்ம எல்லாரும் சேர்ந்து துவா செய்வோம். அல்லாஹ் நம்முடைய உள்ளத்தின் குரலை பொருந்தி கொள்வானாக. ஆமீன். கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் பயணிச்சிருக்கோம் இந்த அறுபது நாளைக்குள்ள. இங்கேருந்து காஷ்மீருக்கு போயிட்டு காஷ்மீர்லேருந்து வந்தால் கூட ஏழாயிரம் கிலோமீட்டர் தான். அதை தாண்டி தொடர்ந்து பிரயாணங்கள் ஓடிக்கொண்டிருக்கு. என்ன காரணத்துக்காக பிரயாணம் பண்றோம் தெரியுமா? ஒரே ஒரு காரணம்தான். நான் உயிரோடு இருப்பதற்கு, நான் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்ட வேலையை நம்ம செய்யணும். ஏன்னா எனக்கு கிடைச்ச பாக்கியம் யாராவது இன்னொரு பெண்ணுக்கு கிடைக்கணும், இன்னொரு பெண்ணுக்காவது கிடைக்கணும். எனக்கு இஸ்லாம் கொடுத்த சமூகம் வழிகேட்டுக்கு போயிடக்கூடாது.
எவ்வளவு இடத்துல இஸ்லாமிய பிள்ளைகள் வழிகிடுறாங்க. பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகள் லவ் அண்ட் அஃபயர்னு எவனாவது ஒரு பொறுக்கியை தேர்ந்தெடுத்து கொண்டு போறாங்க. நன்மையை விதைக்கும் தீமையை தடுக்கும் ரசூல்லா சொல்லியிருக்காங்க. அவங்க விட்ட வேலையை நம்ம கண்டிப்பா செய்யணும். சாகிற வரைக்கும் அப்படியே செஞ்சு கொண்டே மரணிக்கணும். ஒரு நாள் போகிற உயிர் அந்த பணியை செஞ்சு கொண்டே போகணும். அதனால இவற்றை அனுசரிச்சு ஓடிக்கொண்டிருக்கோம். எல்லாரும் சொல்லுவாங்க, உங்க உடம்ப கவனிச்சுக்கங்க, இன்ஷா அல்லாஹ். நான் சொல்லக்கூடிய ஒரே பதில் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் சரியாகும். நல்ல உடல்நிலையோடு இருந்த எத்தனையோ பேர் கொரோனால இல்லை இறந்து போயிட்டாங்க. அல்லாஹ் ஆயுசை நீட்டிச்சு தந்திருக்கான். கொரோனாவையெல்லாம் தாண்டி இந்த இந்த உடலை இந்த உயிரை தந்திருக்கான். அதை தாண்டி இஸ்லாத்தை தந்திருக்கிறான். கொடுமையான வெயில்லையும் புயல்லையும் தாங்கிக்க முடியாத வெப்பத்திலையும் இருந்தவங்களுக்கு தான் இஸ்லாம் என்கிற நிழலோட அருமை தெரியுது. எங்களுக்கெல்லாம் தெரியுது. அப்படி தெரிய வரும்போது நம்மளால சும்மா இருக்க முடியல பாத்தீங்களா? அல்லாஹ் இறைவன் மிகப்பெரியவன். நம்முடைய ஈமானை வலிமைப்படுத்தி தர சொல்லி எல்லாரும் துவா செய்வோம். அன்னை ஆசியா அவர்கள் இருக்க இடத்துல இருந்தே போராடினாங்க. சொல்லு, நான் தான் கடவுள்னு சொல்லு, ஃபிரௌன் சொல்றான். அன்னை ஆசியா என்ன சொன்னாங்க? சொன்னாங்களா? நீங்க தாங்க கடவுள், எனக்கு தெரியும், அந்த மக்களுக்கு தெரியல அப்படி சொல்லிட்டு மகாராணியா வாழ்ந்தாங்களா? லா இலாஹ இல்லல்லாஹ், இறைவன் ஒருவனே அப்படின்னு சொல்லி எதிர்த்து நின்னாங்களா? எதிர்த்து நின்னாங்க. இறைவன் ஒருவனேங்கிற ஏகத்துவத்தை உயர்த்தி பிடிச்சாங்க. இப்ப மூசா நபியை வந்து அவங்க வளர்த்த பாக்கியத்தை பெற்றிருக்கிறாங்க. எதிர்த்து நின்னாங்க, போராடினாங்க, கொடுமைப்படுத்தி கொலை செய்து ரூகை வந்து எடுக்கக்கூடிய வேலையை செய்யணும்னு நினைச்சான். ஆனா அந்த ரூகை எடுக்கிறதுக்கு முன்னாடியே அல்லாஹ் பாதுகாத்தான். துவா செய்யறாங்க அன்னை ஆசியா, யா அல்லாஹ் உனக்கு பக்கத்துல இருக்க சொர்க்கத்துல எனக்கான மாளிகையை கட்டுன்னு கேட்டாங்க. அந்த ரூகை எடுக்க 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 அவங்க பார்க்க பார்க்க அல்லாஹ் மாளிகை கட்டிக்கொண்டே இருந்தான். இவங்க பார்த்து கொண்டே இருந்தாங்க. அந்த மாளிகை எழுப்பப்படுகிற காட்சியை பார்த்து கொண்டே அன்னை ஆசியாவின் உடல்ல இருந்து அவங்க ரூஹ எடுக்கப்பட்டது. சுபஹான் அல்லாஹ். யார் வெற்றியாளர்? வீட்டுல தப்பு நடக்குது, மார்க்கத்துக்கு மீறின ஒரு வேலை நடக்குதுன்னா அன்னை ஆசியாவை கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க தைரியமா. நாம் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட பெண்மணியாக இருப்போம். நமக்கும் அல்லாஹ் அவனுடைய சொர்க்கத்துக்கு பக்கத்தில் மாளிகையை கட்டி தருவான். சுபஹானல்லாஹ்.
அப்படிப்பட்ட பெண்மணிகளாக இருங்க அப்படிங்கிறது தான் நாம் வலிக்க வலிக்க ஒவ்வொரு இடத்துலையும் அழுது கொண்டே பேசிட்டு பதிவு செய்து கடந்து போறோம். எனவே நிறைய தான தர்மம் செய்யுங்க. நீங்க பொய் சொல்லாதீங்க, புறம் பேசாதீங்க, விபச்சாரம் செய்யாதீங்க, அமானிதம் பேணி பாதுகாக்காம இருக்காதீங்க, கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்தாம இருக்காதீங்க. இந்த பட்டியலெல்லாம் சொல்லலை. நிறைய தான தர்மம் செய்யுங்கள்னு ரசூல்லா சொல்லிட்டு நரகத்திலிருந்து பாதுகாக்க நிறைய தான தர்மம் செய்யுங்கள்னு சொல்லிட்டு கடந்து போனாங்க. நாமும் அதை அதிக அதிகமாக ஞாபகப்படுத்திக் கொள்வோம். நம்ம நியத்து வைப்போம், யா அல்லாஹ் ரசூல்லாவோட சரியத்தை முழுசா நாங்கள் பேணி பாதுகாக்க, நிறைய தான தர்மங்கள் செய்ய, சிறந்த சொர்க்கத்தில் இடம் பிடிக்க எங்களுக்கு நீ அருள் செய்வாயாக. ஃப்ரில் ஃப்ரில்லா ஃபர்தா போடாமல், மேக்கப் போடாமல், அலங்காரத்தின் மீது ஆசைப்படாத பெண்ணாக இருக்கக்கூடியவளாக என்னை நீ ஆக்கி தருவாயாக. அப்படியே எனக்கு அலங்காரம் பிடித்தாலும் என் கணவருக்காக அதை ஒரு இபாதத்தாக வீட்டில் மட்டுமே என் கணவரின் முன்னால் கண் குளிர்ச்சியாக இருக்க என்னை நீ ஆக்கி தருவாயாக. வெளியில யார் கண்ணுக்கும் அழகாக இல்லாமல் அன்னை ஃபாத்திமா நாயகம் எப்படி பத்து பத்து துணியை போத்திக்கிட்டு ஒரு பாட்டி நடந்து போறாங்க, ஒரு மூதாட்டி நடந்து போறாங்கன்னு மற்றவங்க பேசினாங்களோ அந்த மாதிரி பேணுதலான பெண்மணியாக என்னை நீ ஆக்கி தருவாயாக. ஃபாத்திமா நாயகம் அவங்களோடு சொர்க்கத்துக்குள்ள போறதுக்கு நாங்களும் ஆசைப்படுறோம் யா அல்லாஹ். அந்த அளவுக்கான வாழ்க்கை எங்களுக்கு நீ தா. என்னோட உள்ளத்தை நீ மாத்து, என்னோட பலவீனத்தை நீ திருத்து, என் குடும்பத்தை நீ சரி செய், என் பிள்ளைகளை நீ அப்படியான சாலிகான பிள்ளைகளாக ஆக்கித்தா என்று கேளுங்கள். காருக்கும் பங்களாவுக்கும் பேருக்கும் புகழுக்கும் குடும்ப கௌரவத்துக்கும் சமூக கௌரவத்துக்கும் சோசியல் ஸ்டேட்டஸுக்கும் வாக்கப்பட்டு இம்மையில் நாங்கள் நிறைய அடையலாம், ஆனால் மறுமையில் தோற்று போகக்கூடும். அப்படி மறுமையில் தோற்று போகாத இம்மையினுடைய வாழ்க்கையை எங்களுக்கு நீ தான் அல்லாட்ட கேட்போம், அல்லாஹ் தருவான். கேட்டியா? கேட்டா நான் தந்துடுவேன். இதுதான் அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம். நம்ம நியத்து வைக்கணும். நம்ம தான் பயப்படுறோமே. இறைவனுடைய கஜானா மிகப்பெரியது. உங்களிடமிருந்தெல்லாம் பெறாமலேயே இறைவன் எம்முடைய பணிகளை ஆக்குவான். ஆகுனா ஆகும். என்னுடைய நியத்து எல்லாரும் சேர்ந்து செஞ்சதா இருக்கட்டுமே, எல்லாரும் நன்மையை சேர்ந்து கொண்டு போனதா இருக்கட்டுமே, எல்லாருடைய உள்ளமும் விசாலப்படட்டுமே, எல்லாருடைய உள்ளமும் தூய்மைப்படட்டுமே, நாம் கொடுத்தோம் அவர்களும் கொடுக்கட்டுமே, அந்த பாக்கியத்தை அந்த உணர்வை அடையட்டுமே. அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் ஆக்குவான். காபாவின் முன்னாடி இன்னும் ஷஹாதா சொல்லக்கூடிய பாக்கியத்தையும், அந்த கிஸ்வா என்கிற புனித திரையில் திரு குரான் எழுத்துக்களை தங்க நூலால் நெசவு செய்கிற பாக்கியத்தையும் இறைவன் இந்த ஏழை அனாதை அடிமைக்கு தந்தானே.
அவன் பரிசுத்தமானவன். ஆகுனா எல்லாம் ஆக தான் போகுது. ஒரு நாள் கபருக்குள்ளே தான் போக போகிறோம். அந்த கபர் நமக்கு வெளிச்சமானதாக இருக்கணும்னா ரசூல்லா சொன்ன ஷரியத்தை நூறு சதவீதம் முழுசாக கடைபிடி. அதுக்காக நியத் வச்சு அல்லாட்ட கையேந்துவோம், அல்லாஹ் தருவான். கேளுங்க, தருவான். நாங்கள் எல்லாம் கதறி கதறி கேட்குறோம். எனக்குன்னு கேட்கறது சில சமயம் நடக்காம போகுது. அல்லாஹ் அதில் காரணம் வச்சிருக்கலாம். ஆனால் பிறருக்காகன்னு கேட்குற எல்லாத்தையும் அல்லாஹ் கபூல் செஞ்சு தரான். நான் அல்லாட்ட கையேந்துறேன், நீங்களும் கையேந்துங்கள். நம்ம எல்லோரும் சேர்ந்து கேட்போம். யா அல்லாஹ், இந்த கூட்டத்துக்கு கடைசி வரைக்கும் வந்து இருந்து இடையில போனாங்களே அவங்களுக்கும் சேர்த்து கேட்கிறோம். எல்லோரின் பாவங்களையும் மன்னித்து எல்லோருக்கும் சிறந்த சுவனத்தை நீ தருவாயாக. ஆமீன். ஒவ்வொரு சுஜூதிலும் மறக்காமல் ரெண்டு விஷயங்களுக்கு துவா செய்யுங்க. ஒன்று, பெண்களுக்கான பாதுகாப்பு. ரெண்டு, இஸ்லாமிய சமூகத்தினுடைய ஒற்றுமை. இஸ்லாமிய சமூகத்தின் ஒற்றுமைக்காக நிறைய துவா செய்யுங்கள். நான் கேட்கிற கார்டு உன் கையில இல்லைன்னா நீ அகதி முகாமுக்கு போகணும்னு சொல்ற ஊர்ல வாழ்ந்துட்டு இருக்கோம். நிறைய சூழ்ச்சிகள் இருக்கு. அதையெல்லாம் தாண்டி நம்ம ஒற்றுமையா நின்னா மட்டும்தான் நமக்கான வாழ்க்கையை நம்ம வாழ முடியுங்கிற நிலைமை இருக்கு. எனவே அல்லாஹ்வினுடைய துணை கொண்டு ரெண்டு துவாக்களை நாம் கேட்டு வாங்கி பெறுவோம். மறக்காம இந்த பணிகளுக்காக நிறைய துவா செய்யுங்க. நிறைய வேலைகள் செய்ய வேண்டியிருக்கு. பாலியல் வன்கொடுமைக்கு எதிராகவும் பெண்களுடைய பாதுகாப்புக்காகவும் இஸ்லாமிய சமூகத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா சமூகத்து பெண்களுக்கும் சேர்த்து வேலை செய்யணும்னு நம்ம நியத்து வைக்கிறோம். எல்லோரையும் படைத்தவன் இறைவன். எல்லா பெண்களுக்குமான பாதுகாப்புக்கும் இஸ்லாமிய பெண்கள் சேர்ந்து வேலை செய்ய வேண்டிய தேவை இருக்கு. ஏன்? அவங்களுக்கு தெரியாது நன்மையை விதைக்கும் தீமையை தடுக்கும் கடமை என்பது அவங்களுக்கு இல்லை, நமக்கு இருக்கு. நாம் சேர்ந்து அந்த பணி செய்வோம். உங்கள் பிள்ளைகளுக்கு உலக கல்விக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதை விட பத்து மடங்கு அதிகமாக மார்க்க கல்விக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். நம்முடைய கபருக்கு போற வரைக்கும் தான் நாம் நன்மை விதைக்கக்கூடிய பாக்கியத்தை பெற முடியும். எனவே அதிக அதிகமாக நன்மையை செய்யுங்கள், தான தர்மங்களை செய்யுங்கள். இறைவன் சிறந்த சுவனமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அப்படியான பாக்கியத்தை பெற்றவர்கள் யாவருக்கும் தருவானாக. மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைத்தால் இன்ஷா அல்லாஹ் சிறப்பாக சந்தித்து நிறைய பேசுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.